உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
அதிகமாக செலிப்ரிட்டிஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகவேந்திரா அவர்களுடைய தீவிர பக்தர்களாக வந்து இருக்காங்க.
அவருக்கு அது உடல் ரீதியான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. விரதமாக இருந்து அதுக்கப்புறம் அவருடைய அந்த நோய் பூர்ணமாக குணமாச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம். அப்புறம் தான் ராகவா லாரன்ஸாக மாறுறார். இன்னைக்கு கோயிலெலாம் கட்டி விட்டு. புனித் ராஜ்குமார் அவர் இன்னைக்கு இல்லை, ராகவேந்திரர் மேலே இருந்தவங்க தான்.
ம்.
ஏன் நம்ம செலிப்ரிட்டிஸை சொல்கிறோன்னா இவர்களுடைய வாழ்க்கை அவரால் மாறி இருக்கு அப்படிங்கிறது. இன்னொன்று ரஜினிக்கு வந்து திருவோணம், திருவோணத்துக்கு ரொம்ப அப்படி சப்போர்ட்டிவான ஒரு நட்சத்திரம் தான் ராகவேந்திரர் பிறந்த நட்சத்திரம். முக்கியமாக திருவோணத்தில் பிறந்தவங்கெல்லாம் கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டிய ஒரு மகான். திருவோணம், ஹஸ்தம், ரோகிணி.
தமிழ்நாட்டில் இந்த ராகவேந்திரா அவர்களை தரிசனம் பண்ணுறதுக்கு எங்கெங்க முக்கியமான இடங்கள்ல கோவில்கள் இருக்கு?
சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா சாலிகிராமம், அம்பத்தூர், ட்ரிப்ளிகேனு, டி நகர் எல்லா இடத்துலையும் பிருந்தாவனம் இருக்குது.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்கள். அதற்கான லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ALP ஜோதிடர் சிம்மம் ரங்கநாதன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். அதிகமாக செலிப்ரிட்டிஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகவேந்திரா அவர்களுடைய தீவிர பக்தர்களாக வந்து இருக்காங்க. நம்ம எக்ஸாம்பிள் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களையும் சொல்லலாம். அதே மாதிரி ராகவா லாரன்ஸ் அவர்களுமே வந்து தீவிரமான ஒரு ராகவேந்திரா அவர்களுடைய பக்தரும் கூட. ஸோ இன்னும் வேறு
லாரன்ஸ் தான் ராகவா லாரன்ஸாக மாறினார். அவர் முதல்ல லாலா லாரன்ஸ் மா மாஸ்டர் தானே.
ஓகே. ம்.
அவருக்கு அது உடல் ரீதியான ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, மருத்துவத்தில் தீர்க்க முடியாத பிரச்சனை. அப்போ அவங்க அம்மாவுக்கு அது சொல்லப்பட்டு, ஏன்னா முதல்ல லாரன்ஸ் வந்து ரஜினியோட பயங்கர தீவிர ஃபேனு.
ஆமாம். ம்.
ஸோ அதனால் ரஜினி என்ன பண்ணுறாரு அதெல்லாம் அவருக்கு பிடிக்கும். பட் அவங்க அம்மாவுக்கு அது சொல்லப்பட்டு நேராக மந்திராலயம் போய் எத்தனை நாள் அவங்க அங்கே விரதமாக இருந்து அதுக்கப்புறம் அவருடைய அந்த நோய் பூர்ணமாக குணமாச்சு அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் ராகவா லாரன்ஸாக மாறுறார். இன்னைக்கு கோயிலெலாம் கட்டி விட்டுருக்காரு. அதே மாதிரி கன்னடாவில் ஜக்கீஸ் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதோ அவர் பாராளுமன்றத்தில் ஏதோ இருக்கார், பெரிய கன்னடா ஆக்டரு டைரக்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்.
ஓகே. ஓகே.
அவர் வாழ்க்கையை மாற்றி அவரை இதுக்குள்ளே கொண்டு வந்ததே ராகவேந்திரன் அவரே சொல்கிறார். எங்கள் அம்மா எனக்கு ஒன்றுமே சொல்ல, எங்கள் வீட்டில் நாலஞ்சு பேர் அண்ணா தம்பி இருந்தோம்.
ஓகே. ம்.
நான் மாத்திரம் ஒரு மாதிரி இருந்தேன், கருப்பாக வேறு இருப்பேன். இப்போ ரஜினி சார் சொல்லிக்கிற மாதிரி இருந்தேன், நான்லாம் போயும் பார் அவர் கருப்பாக இருந்தேன்.
ம்.
எனக்கு எவன் சான்ஸ் கொடுக்க போகிறான்? ஆனால் எனக்கு ஆசை சினிமாவில் நடிக்கணும்னு, மீடியாவில் வரணும்னு, மீடியா சார்ந்து தான் நான் படிக்கணும்னு நினச்சேன்.
ம்.
ஆனால் எங்கள் அம்மா எனக்கு ஒரு வார்த்தை சொன்னாங்க, என்ன பண்ணுறியோ இல்லையோ ராகவேந்திரரை கெட்டியாக பிடிச்சிக்கோ, உனக்கு நடந்துடும் எதுவாக இருந்தாலும்.
ம்.
எங்கள் அம்மா சொன்ன வார்த்தையை அப்படி நான் கெட்டியாக பிடிச்சிட்டேன். அங்கே பக்கத்தில் இருக்கிற மடத்துக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்தேன்.
ம்.
அப்புறம் ரெண்டு மாதமோ மூணு மாதமோ போய் மந்திராலயத்தில் சேவை பண்ணேன். அங்கேயே எனக்கு ஒரு தொடர்பு உருவாகி அங்கிருந்து அப்படியே என்னோட சினிமா லைஃப் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு.
ஓகே.
அந்த என்னோட வாழ்க்கை இன்றைக்கி நான் இன்றைக்கி ஜக்கீஸ் வந்து இத்தளவுக்கு இருக்காருன்னா அவரோட அந்த ராகவேந்திரருடைய அனுகிரகம். ராஜ்குமார், மறைந்த ராஜ்குமாரும் ராகவேந்திரருடைய தீவிர பக்தர். புனித் ராஜ்குமார் அவர் இன்னைக்கு இல்லை.
ம்.
அவங்க வந்து அப்படி ராகவேந்திரர் மேலே இருந்தவங்க தான். ஏன் நம்ம செலிபிரிட்டிஸை சொல்கிறோன்னா இவர்களுடைய வாழ்க்கை அவரால் மாறி இருக்கு அப்படிங்கிறது.
ம்.
இன்னொன்று ரஜினிக்கு வந்து திருவோணம், அந்த திருவோணத்துக்கு ரொம்ப அப்படி சப்போர்ட்டிவான ஒரு நட்சத்திரம் தான் ராகவேந்திரர் பிறந்த நட்சத்திரம் மிருகசீரிஷம்.
ம்.
ஸோ அதனால் அவருக்கு பயங்கர அப்படி நல்லா செட் ஆகிடுச்சு.
ஓகே.
முக்கியமாக திருவோணத்தில் பிறந்தவங்கெல்லாம் கெட்டியாக பிடிச்சிக்க வேண்டிய ஒரு மகான் திருவோணம், ஹஸ்தம், ரோகிணி இதில் பிறந்தவங்கெல்லாம் கெட்டியாக பிடிச்சிக்கணும்.
ம்.
மற்றவங்களுக்கு இல்லையான எல்லாருக்குமே பண்ணுறாருங்க. இவன் எனக்கு வேண்டியவன், இவன் என் ஜாதிக்காரன், இவன் என் மதத்துக்காரன்லாம் அவர் பார்க்கவே இல்லை. முஸ்லீமுக்கு கூட அனுகிரகம் பண்ணியிருக்காரு.
ஓகே.
ஸோ அப்படியாக இருக்கக்கூடியவர் கண்டிப்பாக அவரை நம்பி நீ தான் அப்படின்னு சரணாகதி பண்ணினா கண்டிப்பாக அனுகிரகம் பண்ணுவார்.
ஓகே. இப்போ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு கோவில்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். விரல் விட்டு எண்ணிடலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் இந்த ராகவேந்திரா அவர்களை தரிசனம் பண்ணுறதுக்கு எங்கெங்கே முக்கியமான இடங்கள்ல கோவில்கள் இருக்கு?
தமிழ்நாட்டில் வேற இன்னைக்கு இந்தியாவிலே விரல் விட்டு இல்லை, மலேசியா வரைக்கும் போயிட்டார். மலேசியாவில் வெள்ளியில் ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் பண்ணி வச்சு அங்கே ஒரு ராகவேந்திரர் பக்தர் சபைன்னு வச்சு மலேசியாவில், சிங்கப்பூரில், யூஎஸில் கூட இவருக்கு இன்றைக்கி வந்து பிருந்தாவனங்கள் ஆயிடுச்சு. கர்நாடகா அந்த ஏரியாவில் நிறைய இருந்தாலும் தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல, இப்போ சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா சாலிகிராமம், அம்பத்தூர், ட்ரிப்ளிகேனு, டி நகர் எல்லா இடத்துலையும் பிருந்தாவனம் இருக்குது.
ம்.
இங்கே இல்லை அப்படிங்கிற இடமேவா இல்லை.
ம்.
எல்லா ஊர்லேயும் மேக்சிமம் ராகவேந்திரருடைய பிருந்தாவனங்கள் வந்திருக்கு.
ம்.
பட் தமிழ்நாட்டில் முதல்ல எங்கே உருவாச்சு? ஏன்னா அவர் ஆயிரத்தி எழுநூறு அந்த பீரியடில் தான் பிருந்தாவனம் ஆறார்.
ஆமா.
இன்றைக்கி முந்நூறு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரம் இருந்து முந்நூறு வருஷம் கழிச்சுன்னா ஆயிரத்தி எழுநூறு அந்த ஆயிரத்தி எழுநூற்றி பதினாறு சம்திங் அந்த டைமில் தான் பிருந்தாவனமே ஆறார்.
ம்.
தமிழ்நாட்டில் தான் அவர் தஞ்சாவூரில் முதலே சொன்னேன், பன்னெண்டு வருஷம் தவம் இயற்றிய இடம் தஞ்சாவூர் காவேரிக்கரை.
ஓகே.
அங்கே ஒரு மடம் இருக்கு.
ம்.
நீங்கள் இந்த இவர் ஜீவ சமாதி ஆன பிறகு எல்லா இடத்துலையும் பிரதிஷ்டை பண்ணாங்கன்னா, இப்போ நம்ம குலதெய்வம் கோயிலிருந்து மண் எடுத்துட்டு வந்து குலதெய்வம் கோயில் கட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு முறை தான் இந்த பிருந்தாவனம் வைக்கிறதுக்குமே.
ஆமா. ஆ. ஓகே.
அவரோட அந்த மூல அங்கிருந்து மண் எடுத்துட்டு வந்து
ஜீவ சமாதி அடைந்த இடத்துல இருந்து.
இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கு.
பிரதிஷ்டை பண்ணணும். அப்படி தான் எல்லா ஊர்லேயுமே அப்படி தான் பிரதிஷ்டை ஆகுது. தஞ்சாவூர் மாத்திரம் அதுக்கு விதிவிலக்கு. ஜீவசமாதி மண்ணே இல்லாத பிருந்தாவனம் அது.
ஓகே, தஞ்சாவூர்ல மட்டும்.
ஆமாம், இவர் இப்போ இவர் டுவெல் இயர்ஸ் முடிச்சு அங்கிருந்து தஞ்சாவூர்லேருந்து கிளம்பி பாத யாத்திரையாக அப்படி இந்தியா தேஷ் பாரதம் எங்குமே போக ஆரம்பிச்சிட்டாரு.
ஏன், என்ன காரணம் அதுக்கு? ம்.
அப்போ ரகுநாத பூபதி இவர் கிளம்பினோன்னா தஞ்சாவூரில் பெரிய பஞ்சம் வந்துடுது.
ம்.
எல்லாமே பிரச்சனையாக மாற ஆரம்பிச்சோன்னா அங்கே இருக்கிறவங்க இல்லை, ராகவேந்திரர் கிளம்பின பிறகு தான் இது பிரச்சனை, அவரை திரும்பியும் வந்துட்டு சொல்லுங்கன்னு கூப்பிட ரகுநாத பூபதி அவருக்கு செய்தி அனுப்புகிறான் இந்த மாதிரின்னு.
ம்.
இல்லை, நான் சஞ்சாரத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டேன், நான் அதுக்கு அங்கே சூக்ஷமமாக இருந்து நான் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுறேன்னு சொல்லி அங்கே காலையில் நான் சொல்கிற அந்த தபம் ஏற்றிய அந்த இடத்துல போனேன்னா ஒரு பாம்பு உனக்கு வழி காமிக்கும்.
ம்.
அந்த பாம்பு போய் எந்த இடத்துல நிற்குதோ அங்கே எனக்கு ஒரு பிருந்தாவனம் வெய், அங்கே நான் சூக்ஷமமாக இருந்து உனக்கு அனுகிரகம் பண்ணுறேன் அப்படின்னு.
ஓகே.
ஸோ அடுத்த நாள் போனால் அங்கே ஒரு பாம்பு வந்தது. அது போய் ஒரு இடத்துல மண்டலமாய் அந்த பாம்பே வந்து கல் மாதிரி மாறிடுச்சு.
ம்.
ஸோ சேஷம் எல்லா பீடமுமே பார்த்தீங்கன்னா கூர்ம பீடமாக தான் ராகவேந்திரர் ஃபோட்டோஸ் எல்லாத்துலேயுமே பார்த்துருப்பீங்க. தஞ்சாவூரில் இருக்கிற பிருந்தாவனம் மாத்திரம் சர்ப்ப பீடத்தில் இருக்கும். ஸோ அப்படி அதுக்கப்புறம் அங்கே ஒரு பிருந்தாவனம் வைக்கிறாங்க.
ஓகே.
இன்றைக்கும் அந்த பிருந்தாவனத்தில் ம அந்த மிருத்திகைங்கிற அந்த மண், புனித மண் வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
பிரசாதமே அங்கே அதுதான் கொடுப்பாங்க. ஸோ முதல் முதல் ராகவேந்திரர் வந்து சொல்லி ஆன முதல் பிருந்தாவனம்னா தமிழ்நாட்டில் தஞ்சாவூர்.
தஞ்சாவூர்.
அதுக்கப்புறம் அவர் ஜீவசமாதி ஆன பிறகு ஆன பிருந்தாவனங்கள் தான் மிருத்திகை எடுத்துகிட்டு வந்து அந்த புனித மண் கொண்டு வந்து மண் வச்சு பண்ணினதுன்னு.
ம்.
அதில் முதல் பிருந்தாவனம் ஈரோடு மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் இருக்கு.
ஓகே.
பெரிய பிருந்தாவனம்னு சொல்லுவாங்க. அதுதான் ஃபஸ்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் தான் எல்லா இடங்கள்லையும் ஆச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக அந்த மண் எடுத்துட்டு வந்து வச்சதில் ரெண்டாவது பிருந்தாவனம் கோயம்புத்தூரில் இருக்குது, எங்கள் ஊரில் இருக்குது.
ஓகே. ம்.
அது கோயம்புத்தூரோட முதல் பிருந்தாவனம். கோயம்புத்தூரில் எங்கேயுமே பிருந்தாவனம் பிரதிஷ்டை ஆகலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு டு அறுபத்தேழு அந்த காலகட்டங்களில் கோயம்புத்தூரில் முதல் முதல் ஒரு பிருந்தாவனம் வந்ததுன்னா அது கோயம்புத்தூரில் இருக்கிற செலவன் வீதி அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ராகவேந்திர பிருந்தாவனம் தான் தமிழ்நாட்டில் ரெண்டாவது பிருந்தாவனம்.
ம். ஓகே. ம்.
கோயம்புத்தூர் அந்த சுற்று வட்டம், ஏன்னா கோயம்புத்தூர்னா நீங்கள் உடுமலை, பொள்ளாச்சி, தாராபுரம் அது எல்லாமே சேர்ந்த பகுதியாக தான் ஒரு காலத்தில் இருந்தது.
ஆமா. ம்.
அப்புறம் தான் இன்றைக்கி அந்த மாவட்டங்கள், திருப்பூர் மாவட்டம் தனியாக பிரிஞ்சிருச்சு, எல்லா மாவட்டங்களும் தனியாக பிரிஞ்சிருச்சு.
ஆமா.
இந்த கோயம்புத்தூர்னு முதல் பழைய கோயம்புத்தூருங்கிற அந்த சுற்று வட்டார மாவட்டங்கள் எல்லாத்துக்குமான ஒரே பிருந்தாவனம் முதல் பிருந்தாவனம், இன்க்ளூடிங் சேலம் கூட ஈரோடு பக்கத்தில் இருந்தது.
ம்.
கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்துக்கே முதல் பிருந்தாவனமாக இருந்தது சலவன் வீதி யோகா ஆஞ்சநேயர் கோவில். அது அந்த கோவிலில் இருக்கக்கூடிய பிருந்தாவனம் தான். ஸோ யோகா ஆஞ்சநேயரும் அங்கே இருக்கார்.
ஓகே.
யோகம்னா உங்களுடைய பாக்கியம், அந்த உங்களோட பாக்கியத்தை குருவருளுடன் பெறக்கூடிய இடமாக இருக்கக்கூடியது சலவன் வீதி யோகாஞ்சநேய சுவாமி ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம்.
ஆ, கண்டிப்பா.
ஸோ இந்த மூணு இடங்கள் தஞ்சாவூர், ஈரோடு, கோயம்புத்தூர், இது மூணும் ரொம்ப பழமையான, ரொம்ப இரநூறு வருடங்களை கடந்த பிருந்தாவனமாக இருக்குது.
ம்.
ஸோ நம்ம Aadhan நேயர்கள் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப இந்த இடங்கள்ல கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த சலவன் வீதி ராகவேந்திர சாமி கோயிலில் தரிசனம் பண்ணுங்க. எல்லா வளங்களும் கண்டிப்பாக கிடைக்கும்.
ராகவேந்திரா வந்து ரொம்ப எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறாரு. சவர மாதிரி நான் அவரை சரண் அடைகிறேன், சவர மாதிரி எனக்கும் ஒரு எளிமையான வாழ்க்கை கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ராகவேந்திரா அவர்கள் அந்த பக்தருடைய வாழ்க்கையில எவ்வளோ பெரிய மாற்றத்தை நிகழ்த்துவார்.
கண்டிப்பாக அதுக்கு ஒரு சின்ன கதை இப்போ சொல்ல. எனக்கு ஆக்சுவலி ஒரு உடுப்பி சுவாமிஜி அவர் கன்னடத்தில் சொல்லியிருந்தார். அது ஆக்சுவலி தமிழ்நாட்டில் நடந்த ஒரு அதிசயம், அற்புதம்னு சொல்லலாம். இங்கே நாமக்கல் பக்கத்தில் ஒரு பிருந்தாவனம் இருக்குது. ரொம்ப ஆச்சாரமான இது. ஜாஸ்தி யாரும் உள்ளே போக மாட்டாங்க, வெளியவே நின்று இது பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த சுவாமிஜி ஆக்சுவலாக அந்த இடத்துக்கு போயிருக்கார்.
ம்.
அங்கே ஒரு வெளியே ஒரு குடியானவன், அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு மனிதர் வெளியே இருக்கார், உட்கார்ந்துட்டே இருக்கார். சுவாமிஜி போனவருக்கு இவருக்கு தமிழ் தெரியாது, கன்னடா அந்த இதுல இருந்து உடுப்பி அங்கேருந்து வந்தவங்க.
ம்.
அவருக்கு தெரிஞ்ச தமிழ்ல அவர் கேட்டாரம்மா, ஏன் வெளியவே இருக்க நீ, ஏன் உள்ள வரலன்னு கேட்டிருக்காரு.
ம்.
அச்சோ நான்லாம் உள்ள வரக்கூடாதுங்க, பெரியவர் இருக்காருன்னு. யார் பெரியவர் இருக்காங்க இங்கன்னா, அவர் ராகவேந்திர சாமி அந்த பிருந்தாவனத்துக்கு காமிச்சு, ஐயோ பெரியவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு, நான் வரமாட்டேன் அப்படின்னா. அப்படி என்ன உனக்கு பண்ணிட்டாரு இவரு, அப்படி என்ன நீ பண்றேன்னா, அந்த அந்த கோவிலில் மாத்திரம் பிரதட்சணம் பண்ணணும்னா குளிச்சு ஈரத்தை கட்டிகிட்டே தான் சுத்தணுமாமா.
ம். ம்.
ஸோ அப்படியான ஒரு கோவில் அது. நான் இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு வந்துட்டே இருப்பேன், வெளியே தான் சுற்றுவேன், உள்ளே நான் வரவே மாட்டேன்.
ம்.
ஆனால் அவர் பெரியவர் உள்ளே இருக்காரு, நான் வரமாட்டேன். அப்படி என்ன உனக்கு பண்ணிட்டாருன்னு கேட்டேன். இல்லை சாமி, உங்களுக்கு தெரியாது அவரை பற்றி, இவர் மாத்வா ஃபிலாசபிலே பெரிய ஒரு ஞான ஞானியாக இருக்கக்கூடியவர் அந்த சுவாமிஜி, உங்களுக்கு தெரியாது சாமிங்கிறாரம்மா. ஆமாம்ப்பா, எனக்கு ராகவேந்திரர் பற்றி தெரியாது, நீ சொல்லேன் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை சாமி, ஒரு நாள் வந்து இங்கே எப்பவும் நான் தினமும் வருவேன், கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடுவேன். ஒரு நாள் வந்து இங்கே கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போனேன்.
ம்.
என் பொண்ணு வந்து என்கிட்ட சொல்கிறா, அப்பா ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், உடனே கட்ட சொல்கிறாங்க, முப்பத்தாறாயிரம் ரூபா வேணும்.
ம். ஓகே.
அவர் ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். முப்பத்தாறாயிரம் ரூபா நான் எந்த பேங்க்லையும் எனக்கு லோன் தர மாட்டேன், அக்கௌண்ட்டே இல்லை, யார்கிட்ட நான் போய் கேட்பேன்?
ம்.
முப்பத்தாறாயிரம் ரூபா கட்டினா தான் ஆச்சு, அப்போ தான் அந்த குழந்தை படிக்க முடியும் அப்படின்னு.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரே ஆள், ஒரே பேங்க் ராகவேந்திரர் தான். அப்புறம் அடுத்த நாள் வந்து காலையில் அதே மாதிரி குளிச்சுட்டு பிரதட்சணம் பண்ணுறாரு, கண்ணில் தண்ணியாக விட்டு விட்டு நான் என்ன பண்ணுவேன், என் பொண்ணு படிப்பு, அவளுடைய எதிர்காலம் அது, நான் என்ன பண்ணுவேன், முப்பத்தாறாயிரம் ரூபா கேட்குறாளே நான் என்ன பண்ணுவேன்னு சுற்றி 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 வந்து உட்காந்துட்டு அவர் முன்னாடி அந்த பிருந்தாவனத்துக்கு முன்னாடி கண்ணில் தண்ணி தண்ணியாக விட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கார். ஸோ ரொம்ப நேரம் ஆச்சு, கோயில் சாத்துற நேரம் வந்து சாத்தினோன்னு அவர் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டார்.
ம்.
இந்த பொண்ணு குதிச்சு சந்தோஷமாக விளையாண்டுருக்காமா.
ம்.
என்னம்மா நேத்திக்கு காசு வேணும்னா இன்னைக்கு இவ்வளோ ஹாப்பியாக இருக்க என்னன்னு கேட்டேன். இல்லைப்பா ஒருத்தர் வந்தார், எனக்கு முப்பத்தாறாயிரம் ரூபா கொடுத்துட்டாரு.
ஓகே.
யார் வந்தாங்க, யாராவது பேண்ட் ஷர்ட் போட்டுட்டு வந்தாங்களா? இல்லைப்பா, ஒரு தாத்தா வந்தார்.
ம்.
தாத்தா எப்படி இருந்தார்? வெள்ளை தாடி, காவி வேஷ்டி, காவி துண்டு போட்டுட்டு வந்து, இந்தா உனக்கு முப்பத்தாறாயிரம் ரூபா நீ படின்னு சொல்லிட்டு இப்போதான் போனாருன்னு. எங்கே போனாருன்னு போய் பார்த்தா அங்கே இல்லை.
ம்.
யார் தாத்தா எப்படி இவருக்கு ஒன்றுமே புரியல. கரெக்டாக இந்த விஷயம் அந்த பொண்ணுக்கு அவங்க அம்மாவுக்கு கூட தெரியாதான்.
ஓ.
பொண்ணுக்கு அப்பாவுக்கு ராகவேந்திரருக்கு மூணு பேருக்கு தெரியும்.
ஓகே.
கரெக்டாக முப்பத்தாறாயிரம் ரூபா எக்ஸாக்ட் கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டார். அவர் இருபதாயிரம் ரூபா கொடுத்துருக்கலாம், பத்தாயிரம் ரூபா கொடுத்துருக்கலாம்.
கண்டிப்பா.
முப்பத்தாறாயிரம் ரூபா எக்ஸாக்டாக கொண்டு வந்து இவர் இப்போ அந்த பொண்ணு கையில் கொடுத்துட்டு இவர் மறைஞ்சிருக்கார்.
ம்.
இது இப்படியெல்லாமான ஒரு நிகழ்வுகள், மகிமைகள். நீங்கள் கேட்டீங்களே, அவர் நான் எளிமையாக இல்லை, அவரை நீங்கள் போய் என்ன கேட்குறீங்களோ அதுதான் பூஜாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரத.
கண்டிப்பாக, கண்டிப்பா.
சத்தியத்தையும் தர்மத்தையுமே தன்னுடைய ரதமாக வச்சுட்டு இருக்கிறவங்க கல்பவிருக்ஷாய காமதேனுவேன்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
முதல் கல்பவிருக்ஷம் தான். ஏன்னா கல்பவிருக்ஷங்கிற மரம் என்னன்னா, நீங்கள் அங்கே போய் நீ என்ன நினைச்சீங்களோ அதை கொடுத்துரும்.
ம்.
இந்த வேதாள உலகம் ஒரு படம் பார்த்துருந்தீங்கன்னா அந்த காலத்தில் அந்த சக்கரபாணின்னு ஒருத்தர் நடிச்சிருப்பார். எனக்கு க தண்ணி கொண்டு வானோன்னா தண்ணி ஜைங்கின்னு வரும், எனக்கு பசிக்கிறது உணவு கொண்டு வானோன்னா உணவு வரும்.
ம்ஹ்ம். <laughs>
அந்த மாதிரி தான் அந்த கல்ப விருட்சம் அப்படிங்கிறது. நீங்கள் என்ன அது கீழே நின்று என்ன நினைக்கிறீங்களோ அது கிடைச்சிடும்.
ம்.
நீங்கள் நெகட்டிவாக நினச்சாலும் நெகட்டிவாக பண்ணும், பாசிட்டிவாக நினச்சாலும் பாசிட்டிவாக பண்ணும்.
ம். ம்.
ஸோ அப்படி கல்ப விருட்சமாக முதல் கொடுத்துட்றாரு, அப்புறம் தான் காமதேனுவாக ஆகி உங்களை காப்பாற்றுறாரு.
ம்.
அப்படி நீங்கள் போய், ஆனால் பட் அந்த பக்தி இவர் தான் எனக்கு பண்ணி ஆகணுங்கிற அந்த பக்தி ஒன்று இருக்கும். இன்னொன்று அவருக்கு இந்த சங்கல்ப சேவைன்னு ஒன்று பண்ணுவாங்க. இத்தனை நாள் நான் இப்போ சபரிமலைக்கெல்லாம் விரதம் இருக்காங்களே, அதே மாதிரி நீங்கள் அந்த இத்தனை இந்த மாதம்தான் இருக்கணும் அந்த மாதம்தான் இருக்கணும் இல்லை, எப்போ உங்களுக்கு கஷ்டங்கள் நீங்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ அருகில் இருக்கக்கூடிய ராகவேந்திர சாமி கோயிலுக்கு போய்
ஆமா. ஓகே. எத்தன நாள் விரதம் இருக்கணும் ஏதாவது?
ஏழு நாள் இருக்கலாம், இருபத்தோரு நாள், நாற்பத்தெட்டு நாள், முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் கூட இருக்கலாம்.
ம்.
அப்படி இருந்தவங்கெல்லாம் இருக்காங்க.
ஓகே.
ஒருத்தருக்கு நிறைய பணம் வேணும்னு ஆசை, முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் போய் எனக்கு பணம் கொடு பணம் கொடுன்னே கேட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
முந்நூற்றறுபத்தி நான் மூணாவது நாள் ராத்திரி கனவு வருது.
ம்.
அப்போ மந்திராலயம் எவ்வளோ டெவலப்டு இல்லை, ஒரு ஷெட்டுக்குள்ளே தான் இருந்தது. அந்த பக்கம் துங்கபத்ரை, இந்த பக்கம் பிருந்தாவனம், வெளியே வந்துட்டு ஒன்றும் கிடைக்காது,
ஓகே.
வனாந்தரமாக இருக்கும். அப்போல்லாம் தங்கணும் வெளியே போகணுன்னா பூட்டிட்டு தான் போவாங்களாமா.
ம்.
கேட்பாங்களாமா யாராவது உள்ளே இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுட்டு பூட்டிட்டு போவாங்களாமா.
ஓகே.
நைட் கனவுல ராகவேந்திரர் வந்து நாளைக்கு எப்படியாவது பண்ணி ராத்திரி உள்ளே இருந்துருங்கிறார்.
ம்.
எதுக்கு சொல்கிறார் இவர் அப்படின்னு தெரில. சரி அவர் சொல்லிட்டார் நம்ம உள்ளே இருப்போம், ஏன்னா எனக்கு பணம் வேணும்.
ஓகே.
நைட் அதே மாதிரி எல்லாம் முடிஞ்சது. யாராவது உள்ளே இருக்கீங்களான்னு கேட்டாங்க, பூட்டினாங்க, போயிட்டாங்க.
ம்.
ராகவேந்திர பிருந்தாவனம், இந்த மனுஷன் ஒரு விளக்கு இவ்வளோதான் இருக்கு, யாரும் இல்லை, நிசப்தமாக இருக்குது, வெளிச்சமும் இல்லை. கொஞ்ச நேரத்தில் அங்கிருந்து பெரிய ஒரு எட்டடி நீள கருநாக பாம்பு வருது, சர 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 சரான்னு பிருந்தாவனத்துக்கிட்ட இருந்து வெளியே வருது.
ஓகே.
பிருந்தாவனத்திலிருந்து ஒரு குரல் வருது, அதை புடிங்கிறாரு, பாம்பை புடிங்கிறாரு.
அந்த பாம்பு. ஓகே.
இவன் வெல வெளுத்து போயிட்டான். முதலே இருட்டு, வேத்து விறுவிறுத்துட்டு இருக்கு, பயம்.
ம்.
பாம்பை புடினே ராகவேந்திரா நம்மளை போட்டு தள்ளுறதுக்கு நீ முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு சொல்லி இவனுக்கு வேத்து விறுவிறுத்து திருப்பியும் சொல்றாங்க புடி.
<laughs> ம்.
அப்புறம் அங்கே இருக்கிற ஓட்ட வழியாக அது தலைப்பகுதி வெளியே போயிடுச்சு. இவன் கொஞ்சம் அந்த வால் பகுதி தானே ஒன்றும் பண்ணாதுங்கிற தைரியம், கொஞ்சம் தைரியத்தை வர வளைச்சிட்டு போய் அந்த வால் பகுதியை பிடிச்சாராமா.
ம். ம்.
எப்படி இருக்கும் பாம்போட சாஃப்டாக அப்படி இருக்கும், ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கும்.
ம்.
டக்குன்னு கெட்டி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்த்தா எத்தனை தூரம் பிடிச்சாலும் அத்தனை தூரம் தங்கம். இது இதெல்லாம் நடந்த நிகழ்வுகள் பதிவேற்றப்பட்ட.
<laughs> ஓகே.
இன்னைக்கு இங்கே மன்றோ சிலை இருக்குது, குதிரை மேலே இருக்கிற மாதிரி. அந்த மன்றோக்கே அதிசயம் நிகழ்த்தியவர் தான் ராகவேந்திரர்.
கண்டிப்பா இதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு அவருடைய பரிபூரண அருள் வந்து கிடைத்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக முக்கியமான தகவல் கொடுத்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி.